பொதுமக்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. மக்களே, இந்த வீடியோவில் நாம் ஒரு ஜாதகத்தை பார்க்க போகிறோம். அந்த ஜாதகத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு சுபத்துவம் வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல். எங்கள் மாப்பிள்ளை வந்து ஆஸ்ட்ரோ ஹோராஸ்னு ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட ஆப்பை வந்து க்ரியேட் செய்துள்ளார். அந்த ஆப்பில் நீங்கள் கேலண்டரில் என்னென்ன பார்த்துக்கிறீங்களோ அதை அத்தனையும் அந்த ஆப்பில் பார்த்துக்கலாம். ப்ளஸ் நியூமராலஜி படி உங்கள் நேம் வந்து மேட்ச் ஆகுதா, டேட் ஆஃப் பர்த்துக்கு மேட்ச் ஆகுதான்னு பார்த்துக்கலாம். சரி மக்களே, வாங்க இப்போ நாம் இந்த ஜாதகத்தை பார்ப்போம். மக்களே, இந்த ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேச லக்னம், லக்னம் வந்து 17.48 டிகிரியில் இருக்குது. லக்னாதிபதி வந்து கன்னியில் இருக்கார் 17.26இல். செவ்வாய் பகவான் வந்து 17.26 டிகிரியில் இருக்கார். ரெண்டாம் அதிபதி வந்து அவரும் கன்னியில் 20.42 டிகிரியில் இருக்கார். கன்னியில் அவங்களோட சேர்ந்து ராகு பகவான் இருக்கார். இப்போ மூன்றாம் அதிபதி புத பகவான் வந்து நான்காம் இடத்துல இருக்கார், 29.43 டிகிரியில் இருக்கார். அவர் வந்து வக்ரம் அண்டு அஸ்தங்கம் ஆயிருக்கார். கூட குரு பகவான் இருக்கார். அதாவது 9 மற்றும் 12ஆம் அதிபதி குரு பகவான் வந்து கடகத்தில் 3.36 டிகிரியில் இருக்கார். ஐந்தாம் பாவத்தில் சூரிய பகவான் 4.49 டிகிரியில் இருக்கார். கூட சனி பகவான் வந்து அஸ்தங்கமாகி 9.46 டிகிரியில் இருக்கார். இப்போ மற்ற கட்டத்தில் யாரும் இல்லை. 12வது கட்டத்தில் சந்திர பகவான், நான்காம் அதிபதி சந்திர பகவான் 19.10 டிகிரியில் இருக்கார். கேது பகவான் வந்து 4.45 டிகிரியில் இருக்கார். இப்போ வந்து நாம் பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் பாருங்கள், புதனோட வீட்டில் இருக்கார். லக்னாதிபதி புதனோட வீட்டில் சுக்கிர பகவானோட சேர்ந்து அவர் வந்து சுபத்துவம் பெறாரு. அதாவது பாப கிரகமான செவ்வாய் பகவான் சுக்கிரனோட சேர்ந்து சுபத்துவம் பெற்று சுக்கிர பகவான் வந்து பாபத்துவம் அடைகிறாரு. இங்கே ராகுக்கும் அவங்களுக்கும் ஒரு 14 டிகிரி இது இருக்குது, 13 டிகிரி டிஸ்டன்ஸ் இருக்குது செவ்வாய் பகவானுக்கும் அவருக்கும். அதனால் கிரகணம் வந்து இதாகலை, அவர் வந்து சுபத்துவம் பெற்றிருக்காரு சுக்கிர பகவானோட சேர்ந்து.
ரெண்டாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருக்கார், உச்சமாக இருக்கார். கூட புத பகவான் இருக்கார், அங்கேயும் சுபத்துவம் ஆயிருக்கு. இப்போ சனி பகவான் வந்து சூரிய பகவானோட சேர்ந்து 5ஆம் பாவத்தில் இருக்கார். சந்திர பகவான் வந்து 4ஆம் அதிபதி 12. இப்போ குரு பகவான் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. 4ல் உட்காந்துட்டு 8ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ இவருக்கு வந்து சுபத்துவ விதிப்படி பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் வந்து இங்கே இருக்கார், 6ஆம் பாவத்தில் சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கார். அப்போ வந்து இவருக்கு வந்து உடல்நிலை வந்து நல்லா இருந்திருக்கணும் சுபத்துவம் ஆகிருக்கனால. ஆனால் இவருக்கு உடல்நிலை வந்து கொஞ்சம் ரொம்ப நாளாகவே ப்ராப்ளமாகவே இருக்குது இவருக்கு. அடுத்து சுக்கிர பகவான் வந்து பாபத்துவம் அடைகிறார் செவ்வாய் பகவானோட சேர்ந்து. ஆனால் பௌர்ணமி சந்திரனோட பார்வையில் வந்து சுபத்துவம் பெறாரு. அப்போ அதுவுமே நல்லா இருக்கணும். ஆனால் அதுவுமே இவருக்கு சரியில்லை. அந்த திசை இப்போ சுக்கிர திசை கடந்து சூரியனோட திசை நடக்குது, அதுவும் இப்போ முடிஞ்சிடும். அடுத்து சந்திர பகவான் திசை. இப்போ பௌர்ணமி சந்திரனோட பார்வையில் சுக்கிர பகவான் இருக்கார். அப்போ சுபத்துவம் பெற்றிருக்காங்க. செவ்வாயும் சுபத்துவம் ஆயிட்டார், சுக்கிர பகவானும் சுபத்துவம் ஆயிட்டாங்க. ஆனால் இவருக்கு உடல்நிலை சுக்கிர திசையிலே தான் ரொம்ப மோசமாகி இன்னும் சூரிய திசையில் ரொம்ப மோசமாச்சு. சுக்கிர திசையிலேருந்தே ப்ராப்ளம் தான் இவருக்கு. உடம்பு ஃபுல்லாக ஏகப்பட்ட மிஸ்டேக்கு, இது என்ன சொல்லுவாங்க, ஏகப்பட்ட ப்ராப்ளம் ஆகிருக்கு. இப்போ சுபத்துவ விதிப்படி பார்த்தோம்னா இவருக்கு வந்து நல்ல படிப்பு இருந்திருக்கணும். குரு பகவான் வந்து புத பகவானோட சேர்ந்து 4ல் இருக்கார், நல்லா படிப்பு ஆயிருக்கணும். ஆனால் படிப்பு ஒன்றும் அந்த அளவுக்கெல்லாம் சிறப்புன்னு சொல்ல முடியாது. இவருக்குமே 6ஆம் வகுப்பு வந்து 2 வருஷம், 8ஆம் வகுப்பு 2 வருஷம், 10ஆம் வகுப்பு ஃபெயிலாகி திரும்பியும் ப்ரைவேட்டில் எழுதி ஏதோ பேருக்கு ஒரு டிகிரி வாங்கினார் இவர். இப்போ சுபத்துவ விதிப்படி பார்த்தோம்னா 8ஆம் பாவத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு. அப்போ இவர் வெளிநாட்டுக்கு போகணும். 8 அல்லது இதில் 12ஆம் இடத்துல சுபத்துவம் குரு பகவான் பார்த்து அங்கே சுபத்துவப்படுத்துறதுனால வெளிநாடு அப்படி போகணும். ஆனால் இவர் வந்து இந்த ஊரை விட்டு போகவே விருப்பம் இல்லை சின்ன வயசுலேருந்து. அப்போ இந்த சுபத்துவ விதிப்படி எப்படி வேலை செய்யுது நீங்களே பார்த்துக்கிறோங்க.
இப்போ சந்திர பகவான் வந்து பௌர்ணமி சந்திரன் 6, 7, 8 பார்ப்பார். அப்படிங்கிறப்ப 6ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் சனி பகவானும் இருக்காங்க. அது அப்போ அங்கே சுபத்துவப்படுத்துகிறாரு. அப்போ அதாவது ஐந்தாம் இடத்துல இருக்கிற சூரிய பகவானையும் சனி பகவானையும் சுபத்துவப்படுத்துவார். தன்னுடைய 6ஆம் பார்வையில் படுத்துகிறாரு. அப்படிங்கிறப்ப இவருக்கு வந்து தொழில் வந்து நல்லா சிறப்பாக இருந்திருக்கணும். ஆனால் பெரிய இதுலலாம் இல்லை, இவர் சும்மா சாதாரண ஒரு கிளர்க்கு ரேஞ்சில் தான் இருக்கார். இப்போ சந்திர பகவானோட பார்வை வந்து 19 டிகிரி 10 இதில் இருக்காருன்னா இங்கே வந்து சனி பகவானை பார்ப்பார். 10ஆம் அதிபதி சூரிய பகவானை பார்க்க மாட்டார். சூரிய பகவான்னா லைட்டாக பார்ப்பார், ஆனால் சனி பகவானை வந்து நல்லா பார்ப்பார். அப்படிங்கிறப்ப இவருக்கு வந்து 10ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதி சனி பகவான். தொழிலெல்லாம் பிரமாதமாக இருந்திருக்கணும் இவருக்கு. சொந்த தொழிலே பண்ணியிருந்தாலும் பிரமாதமாக இருந்திருக்கணும். ஆனால் ஒரு பார்ட்னரோட சேர்ந்து பண்ணி அது ஏகப்பட்ட ப்ராப்ளம் ஆயிடுச்சு இவருக்கு. அப்போ அதுவுமே இதாகலை. இப்போ 7ஆம் அதிபதி பார்ட்னர்னு சொல்லுவோம், அவர் வந்து 6க்கு போயிருக்காரு. ஆனால் சுபத்துவம் ஆயிருக்காரு. அப்படிங்கிறப்ப சுபத்துவ விதிப்படி நல்லா இருந்திருக்கணும், பார்ட்னர்ஷிப்பும் நல்லா இருந்திருக்கணும். ஆனால் அதுவுமே சரியில்லை. பார்ட்னர்ஷிப் சேர்ந்து ரொம்ப டென்ஷன் தான் இவருக்கு ஏற்பட்டு, அதனாலேயே அந்த பார்ட்னர்ஷிப்லேருந்து விலகி திரும்பியும் இதில், அதாவது இவர் வந்து ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருந்தார். சாரி, ஒர்க்கிங் பார்ட்னர், அவர் வந்து ஸ்லீப்பிங் பார்ட்னரு. ஆனால் அவர் வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டார். ரொம்ப அந்த பணத்தை போட்டவர் வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணி அதனால இவருக்கு இதாயிருச்சு. ரெண்டாவது, இப்போ குரு பகவானோட பார்வை வந்து சந்திர பகவான் மேலே உழுது. 12ஆம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் இது பண்ணுறாரு. 12ஆம் பாவத்துலேயும் குரு பகவான் இருக்கார், பார்க்குறாரு. கேது பகவான் 4.45 அவரையும் பார்க்குறாரு. அப்படிங்கிறப்ப இவருடைய தாயார் வந்து நல்ல இதில் இருந்திருக்கணும். ஆனால் இவருடைய தாயாருக்கும் உடம்பு வந்து ப்ராப்ளமேட்டிக்காக தான் இருக்குது. இப்போ சந்திர பகவான் அடுத்த தசை வருது. நான் வந்து சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வெளியூருக்கு போங்க. நான் வந்து சந்திர பகவான் இதில் 12ல் இருக்கார் அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும் சொல்லலை. 4ஆம் அதிபதி வந்து 12ஆம் இடத்துல இருக்கார், அதனால வெளியூருக்கு போங்கன்னு சொல்லியிருக்கேன். 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் அதிபதி வெளியூர், பக்கத்து ஊர், அதனால வெளியூருக்கு போக சொல்லியிருக்கேன். ஆனால் இவருக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வெளியூருக்கு பிடிக்காது போக, உள்ளூர்லேயே இது பண்ணுறாரு. அதனால நான் தான் சொன்னேன், இப்போ சந்திர தசை வருது, வெளியூருக்கு போனால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன்.
ஏன்னா 4ஆம் அதிபதி 12ஆம் பாவத்தில் போய் 12ஆம் அதிபதியோட பரிவர்த்தனை பெற்றிருக்காரு. 12ஆம் அதிபதியோட பார்வையும் விழுது. அவரே 9ஆம் அதிபதியும் ஆகிறதுனால நீங்கள் வந்து வெளியூர் போய் இதாகுங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ 5ஆம் பாவத்தை சந்திர பகவான் தன்னுடைய 6ஆம் பார்வையால் பார்த்து சுபத்துவப்படுத்துறதுனால அவருடைய பிள்ளைகள் வந்து நல்லா இதாக இருக்கணும். ஆனால் அவங்களுக்குமே ஹெல்த்து கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக தான் இருக்குது. ரெண்டாவது 10 11 11ங்கிறப்ப உங்களுக்கு அருமையாக இருந்திருக்கணும். தொழிலே சொந்த தொழில் பண்ணியிருந்தாலுமே அருமையாக இருந்திருக்கணும், லாபம் ஈட்டி தந்திருக்கணும். ஆனால் இவருக்கு வந்து அதுவும் செட் ஆகலை. இவருக்கு வந்து சுபத்துவ விதிப்படி பார்த்துருந்தோம்னா நல்லா எஜுகேஷன் கிடச்சிருக்கணும், இது நல்ல உடல் ஆரோக்கியம் இருந்திருக்கணும். உடல் ஆரோக்கியம் இருக்கணும். ரெண்டாவது எஜுகேஷன் கிடச்சிருக்கணும், நல்ல தொழில் வேலையை வந்து சிறப்பான தொழிலில் இருந்திருக்கணும், வேலையில் இருந்திருக்கணும். ஆனால் இது எதுவுமே இல்லை. ஆனால் எல்லாமே பார்க்க சுபத்துவமாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து நட்சத்திரத்தின் படி பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் வந்து அஸ்தம் சாரத்தில் அஷ்டம் 3ஆம் பாவத்தில் இது இருக்கார். அதாவது அஸ்தம் வந்து 4ஆம் அதிபதி சந்திரனோட சாரம். அப்போ 4ஆம் அதிபதியோட நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ நட்சத்திரம் 4ஆம் இடம் வந்து பிறப்பிடம் தான். நம்ம எந்த இடத்துல பிறந்தோமோ அந்த இடம். அதனால தான் இவருக்கு வந்து பிறந்த இடத்தை விட்டு வெளியே போக மனசு வரல. மேலும் செவ்வாய் வந்து 6ஆம் பாவம், 6ஆம் பாவம்ங்கிறது நோய் இதுதான். ரெண்டாவது அவரே 8ஆம் அதிபதி ஆகி 6ஆம் பாவத்தில் வந்து உட்காரும்போது இன்னும் அந்த நோயோட தன்மை வந்து அதிகமாகுது. ரெண்டாவது 7ஆம் அதிபதி 2 மற்றும் 7ஆம் அதிபதி சுக்கிர பகவான் வந்து 6ஆம் பாவத்தில் இருக்கார். அவரும் இந்த இதுதான் நோய் சம்மந்தப்பட்ட இடத்துலையே இருக்கார். ரெண்டாவது அவர் வந்து அஸ்தம் சாரத்தில் இருந்து நீசம் பெற்றிருந்தாலும் அஸ்தம் நட்சத்திரம் சந்திரனோட பார்வையை பெற்று அங்கே நீச பங்கம் அடைகிறாரு. ரெண்டாவது சுபத்துவ விதிப்படி சுபத்துவம் அடைஞ்சிருக்காரு. ஆனால் எதுவுமே ஒர்க் ஆகலையே. அப்போ எங்கே சுபத்துவ விதிப்படி எல்லாம் எங்கே ஒர்க் ஆகுது? இவரோட சுக்கிரன் வந்து 4ஆம் அதிபதி சாரத்திலே உட்காந்துட்டு இப்போ ஆனால் 6ஆம் இடத்துல உட்காந்துருந்தனால இவருக்கு வந்து சுக்கிர இதில் ரொம்ப அப்போ தான் ரொம்ப ஹெல்த்தே ரொம்ப பாதிக்கப்படுது சுக்கிர திசையில். அதுக்கப்புறம் சூரிய திசையில் இன்னும் அதிகமாகுது. அவர் வந்து கேது சாரம், கேது பார்த்தீங்கன்னா 8ல் இருக்கார், 12ல் இருக்கார். சூரியனுக்கும் சுக்கிரனும் கேதுக்குமே 6க்கு 8 விழுது. அப்போ அந்த பீரியட்லேயும் நோய்வாய் அதிகப்பட்டு தான் இருக்குது.
சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவத்தில் 4ஆம் அதிபதி. இப்போ அடுத்து வர்றது இப்போ சந்திர திசை வருது. இப்போ சந்திர திசையில் 4ஆம் அதிபதி 12ஆம் பாவத்தில் இருக்கனால நான் சொல்லியிருக்கேன் வெளியூருக்கு போங்க அப்படிங்கிற சொல்லியிருக்கேன். அவரே பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துக்கு தான் இருக்கார். ரேவதிங்கிறது வந்து 3 மற்றும் 6ஆம் அதிபதி புதன் பகவானோட சாரத்தில் உட்காந்துருக்காரு. அதனால அதுவுமே வெளியூரை தான் காட்டுது. ரெண்டாவது இவருக்கு வந்து புத பகவானே பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிபதி 4ல் இருக்கார். அப்போ அதையுமே வெளியூருக்கு தான் காட்டுது. அதனால தான் சொல்லியிருக்கேன் தவிர மற்றபடி இந்த சுபத்துவம் அந்த இதுலலாம் சொல்லலை. என்ன குரு பகவான் 9ஆம் அதிபதி ஆகி 12ஆம் பாவத்தை 12ஆம் அதிபதி ஆகி அவங்க இருக்கிற சந்திர பகவான் பரிவர்த்தனை பெற்ற சந்திர பகவானும் பார்க்குறதுனால அதுதான் இது. அது வந்து சாதாரணமே எல்லா இதுலேயும் சொல்கிறது தான். நம்ம இதில் சுபத்துவ விதியெல்லாம் ஒன்றுமே எனக்கு நான் யூஸ் பண்ணலை. நம்ம நார்மலாக எப்படி சொல்லுவோமோ அந்த விதிப்படி பார்த்து அதுதான் சொல்லியிருக்கேனே ஒழிய இந்த எனக்கு இப்போ சுபத்துவ விதிப்படி இவரெல்லாம் பிரமாதமாக இருந்திருக்கணுமே. இதுக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்த்தேன், அந்த இதுக்குமே நல்லா இருந்திருக்கணும். அவரும் நல்லா எஜுகேஷன் நல்லா இருந்திருக்கணும், தொழில் நல்லா இருந்திருக்கணும், இவருக்குமே நல்லா இருந்திருக்கணும், தொழில், எஜுகேஷன், ஹெல்த்து எல்லாமே. ஆனால் எதுவுமே இதாகலையே. இப்போ சுபத்துவ விதிப்படி சந்திர பகவான் பௌர்ணமி சந்திரன் வந்து அவர் வந்து சனி பகவானை பார்க்குறாரு, 6ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ இவருக்கு வந்து தொழில் வந்து நல்லா சிறப்பாக இருந்திருக்கணும். ரெண்டாவது குரு பகவானுமே 10ஆம் பாவத்தை பார்க்குறாரு. சுபத்துவம் அதிக சுபத்துவம் படுத்துகிற குரு பகவானே 10ஆம் பாவத்தை பார்க்குறாரு. அப்போ அந்த ரீதியாகவும் பார்த்தாலுமே நல்லா இது பண்ணியிருக்கணும் அவருக்கு. ஆனால் இதாக செட் ஆகலையே. ஏன்னா பார்த்தீங்கன்னா சனி பகவான் கேது சாரம் தான் வாங்கியிருக்காரு. கேது சாரம் வாங்கி கேதுக்கு 6 கிட்ட விழுறாரு. அந்த ரீதியாக தான் வேலை செய்யுது தவிர சுபத்துவ விதி வந்து ஒன்றும் வேலை செய்யலை. இந்த ஜாதகத்துலேயும் சரி, இதுக்கு முன்னாடி போட்ட அந்த ஜாதகத்துலேயும் சரி, சுபத்துவ விதி வேலை செய்யலைங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெண்மணியோட ஜாதகம் போட்டு அந்த ஜாதகத்துலேயும் சொல்லியிருந்தேன், இந்த சுபத்துவ விதியெல்லாம் ஒர்க் ஆகலை, சாரம் நட்சத்திர சாரத்தின் அடிப்படையில் தான் கிரகங்கள் வந்து செயல்படுது, அதன்படி தான் பலன் அமையுது. அது கிரகம் ஆதிபத்தியத்தில் எந்த உட்காந்துருக்காங்களோ, எந்த ஸ்தானத்தில் உட்காந்துருக்காலோ அந்த அடிப்படையின் மற்றும் சாரத்தின் அடிப்படையில் தான் கிரகங்கள் வந்து செயல்படுதுன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் அந்த முன்னாடி போய் ஒரு மாதத்துக்கு முன்னாடி போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் முன்னாடி ஒரு ஜாதகம் போட்டிருந்தேன். அந்த ஜாதகம் ப்ளஸ் இந்த ஜாதகம், அதுக்கு இடையில ஒரு ஜாதகமும் போட்டிருந்தேன் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா தெரியும், சுபத்துவ விதியே அப்படிங்கிறதே ஒன்றும் இல்லை. ஃபுல்லாக நட்சத்திர சாரத்தின் அடிப்படையில் தான் கிரகங்கள் செயல்படுது, பலனை கொடுக்கிறது. சரி மக்களே, அடுத்த ஒரு ஜாதகத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.